பிரசாதம். காலையில் இருந்து மனம் சரியில்லை. எதில் கலப்படம் செய்ய வேண்டும் என்ற வரையறை இல்லாமல் போய்விட்டது. கடைசியில் இதிலுமா? எப்பேற்பட்ட மா பாதகச் செயல்! மனம் வருந்தியது, கூசியது, கண்களில் நீர் கட்டியது. ஏழுமலையானே என்று மனம் கூவியது. திருமலையிலிருந்து திரும்பி வந்து சேர்ந்து ஒரு மணி நேரத்தில் இந்த செய்தி. எவ்வளவு பெரிய அபச்சாரம்! சில விஷயங்கள் மனம் சம்பந்தப்பட்டது. திருப்பதி பெருமாளின் நினைவே மனத்தை நிறைத்துவிடும். அவரின் தரிசனம் ஜீவனும் பரமனும் ஒன்றும் நிலையின் பரவசத்தை தரும். அவரின் நினைவே மனபாரத்தை நீக்கி லேசாக்கும். அவருக்கா அநீதி? மனம் ஏற்க மறுத்தது. பெருமை சூழ்ந்தது. திருப்பதி லட்டு மகா பிரசாதம். எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் நிறைய லட்டை வாங்கி வந்து அனைவருக்கும் பயபக்தியுடன் கொடுத்து அவர்களிடம் திருப்தி திருப்பதி பயண விவரங்களை பகிர்ந்து கொள்வதில் அலாதி சந்தோஷம். அதே போல்தான் இந்த முறையும் வாங்கி வந்திருந்தார். ஆனால் கேள்விப்பட்ட செய்தி, குளித்து முடித்து டிபன் சாப்பிட்டுவிட்டு மனம் சஞ்சலத்துடன் அமர்ந்திருந்தார். என்ன யோசனை என்று மனைவி கேட்டதற்கு ஒன்றுமில்லை என கூறிவிட்டார். தரையில் அமர்ந்து லட்டு கவர் பிரித்து வைத்தார். யாருக்கும் கொடுக்கவில்லை. இவரும் சாப்பிடவில்லை. ஏன் தெரியவில்லை. வந்த செய்திகளின் தாக்கமோ இருக்கலாம். லட்டு அது ஏழுமலையானின் இன்னொரு பரிமாணம். மகா பிரசாதத்தை ஏன் சாப்பிடாமல் இருக்கிறோம்? பிரசாதத்தை உதாசீனம் செய்கிறோமோ? பகவானே பிரிந்து சென்ற எண்ணம் ஏற்பட்டது. அப்படியே தூங்கிவிட்டார். எவ்வளவு நேரம் தெரியாது. யுக நேரமோ சில நிமிடங்களா தெரியாது. யாரோ புன்னகையுடன் கேட்பது போல் இருந்தது. தோற்றுவிட்டாயா? எதில் தோற்றேன் என்று அவர் முணுமுணுக்க, அதில் என்று புன்னகை மாறாமல் அந்த உருவம் பதிலாக கூறி மறைந்தது. திடுக்கென கண்முழித்தார். யார் அவர்? எதில் தோற்றேன்? புரிந்தும் புரியாத நிலை. காலடி சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தார். பேத்தி தளிர் நடையிட்டு வந்து கொண்டிருந்தாள். முகத்தில் கபடமற்ற சிரிப்பு. இவரிடம் வந்து நின்றாள். இப்போது கண்களை கசக்கிக் கொண்டு பார்த்தார்.
அவர் கண்ட காட்சி, ஆம், பேத்தி இரண்டு கைகளிலும் இரண்டு லட்டுடன் நின்று கொண்டிருந்தாள். ஒவ்வொரு லட்டிலும் கொஞ்சம் கொஞ்சம் தின்றுவிட்டு முகம் முழுவதும் லட்டை அப்பிக்கொண்டு இரண்டு லட்டையும் இவரை நோக்கி நீட்டினாள். இவர் செய்வதறியாது திகைத்தார். கண்ணில் மாலை மாலையாய் கண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது. இது என்ன? கள்ளமற்று எதையும் யோசிக்காமல் என் பாதம் பணிபவன் வெற்றி பெற்றவன் ஆகிறான். இதோ இந்த குழந்தையைப் போல. நீ எதையெதையோ யோசிப்பது போல் உள்ளதே, என் மீது கொண்ட பக்தியில் தோற்றாயோ என ஏழுமலையான் கேட்பது போல் இருந்தது. கள்ளமற்று என்னை நம்பினால் போதுமே, மறைப்பொருளை உணர்ந்ததாகுமே என கூறுவது போல் இருந்தது. என்னை அடைய ஒரே வழி திடகாத்திரமான நம்பிக்கை, அவ்வளவே. மனைவி கேள்வி கேட்காமல் என்னை பின்பற்று, நம்பு, இதோ இந்த குழந்தையைப் போல் என்பது போல் இருந்தது. குழந்தை இப்போது நன்றாக மடியில் அமர்ந்து அவரின் முகத்தோடு முகம் தேய்த்தது. கைகளிலும் முகத்திலும் இருந்த லட்டை நன்றாக முகத்தில் பூசியது. இப்போது நன்றாக புரிந்தது. நான் தோற்கவில்லை என்று கத்தினார். குழந்தை கொல் என்று சிரித்தது. குழந்தையை கொஞ்சினார். என் தெய்வமே என அரற்றினார். உன் மீது வைத்த பக்தியில் நான் தோற்க மாட்டேன். உன்னால் அருளப்பட்ட பிரசாதம் உத்தமம் எனக் கூறி வேங்கடவன் லட்டை தயக்கமின்றி உன்றார். குழந்தை கைத்தட்டி சிரித்தது. ஏழுமலையானே எனக் கூவி குழந்தையுடன் குதித்து எழுந்து புத்துணர்வுடன் இறைவன் மேல் கொண்ட திடகாத்திரமான நம்பிக்கையுடனும் திருவேங்கடமுடையானின் நோய் தீர்க்கும் அருமருந்தாம் லட்டு பிரசாதத்தை நண்பர்களுக்கு விநியோகம் செய்ய தோளில் பேத்தியை எடுத்துக்கொண்டு வெற்றி நடையுடன் புறப்பட்டார். தட்டும் மனமும் இனித்தது. சுவரில் ஏழுமலையான் காலண்டர் வேகமாக ஆடி இவரை ஆமோதித்தது.